இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் நாற்பத்தி நாலாவது திருத்தலமாக இருக்கக்கூடிய அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில் kanchipuram மாநகரில் அமைஞ்சிருக்கிறது. kanchipuram மாநகரின் மையப்பகுதியில் இருக்கிறது. அஷ்டபுஜகரம், திருவட்டபுயங்கம் என்ற பெயர்கள் அழைக்கப்படக்கூடியது. இப்போ நாம் பார்த்து கொண்டிருப்பது கஜேந்திர புஷ்கரணியை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய சுற்றுச்சுவர். தசாவதார காட்சிகளை சுதி சிற்பமாக மிக அழகான வகையில் இவங்க அமைத்திருக்கிறார்கள். இப்போ தான் சமீபத்தில் கும்பாபிஷேகமானதுனால மிக அழகு வாய்ந்ததாக இந்த புஷ்கரணி இருக்காங்க. ஏன்னா இந்த புஷ்கரணியும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாசந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகி இந்த பூ உலக வாழ்க்கையை முடித்து கொண்டு விண்ணுலகம் செல்ல வேண்டிய ஆசை ஆசையில் யோக நிலைக்கு செல்கிறார். அவர் யோக நிலையில் போகக்கூடாதுன்னு ஆசைப்பட்ட இந்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அழகிகளை வச்சு அதை டிஸ்டர்ப் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அந்த அழகுக்கு மயங்காமல் யோக நிலையிலே இருக்க போக இரண்டாவதாக யானைகளை அனுப்புகிறார். யானைகளின் அழகில் மயங்கி தானும் யானையாக இருக்க வேண்டி யானையோடு யானையாக காட்டுப்பகுதிகளுக்கெல்லாம் தெரிகிறார். ஒரு கட்டத்தில் அவருடைய யோக நிலையை உணர்ந்து அதிலிருந்து மீண்டு வர வேண்டி ஆசைப்பட்டு kanchipuram வரதரை நோக்கி அவர் யாகம் செய்ய வருகிறார். அப்போது இந்த திருக்குளத்தில் பதினாலாயிரம் மால் பூக்களை பறித்து மூலவரான ஆதி கேசவ பெருமாளுக்கு பூஜை செய்து யாகம் செய்கிறார். அப்போது இந்திரன் என்ன செய்கிறார்னா முதலையை அனுப்பி அவர் டிஸ்டர்ப் செய்ய திரும்ப ட்ரை பண்ணுறாரு. அப்போ முதலையிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள ஆதி மூலமே என்று கத்த ஆதி மூலமான அந்த பெருமாள் எட்டு கரங்களுடன் கருட வாகனத்தில் எழுந்தருளி முதலினுடைய தலையை கொய்து மகாசந்தனை காப்பாற்றியதனால இந்த கோயில் மிக சிறப்பு வாய்ந்ததாக கஜேந்திர புஷ்கரணி மோட்சம் தந்த புஷ்கரணி இருக்கிறது. மிக அருமையான ஆஞ்சநேயர் சன்னதியை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு வரோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த சன்னதி. மூல மூல ராஜகோபுரத்திற்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு கால் மண்டபத்தில் மிக அருமையாக அமைந்திருக்கிறது. ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆஞ்சநேயரை வணங்கிய பிறகு இந்த புஷ்கரணியினுடைய அழகை பார்க்குறோம். இது பத்து வருடங்கள் முன்னே கொஞ்சம் புனரமைக்கப்படாமல் இருந்து kanchipuram த்தில் மிக மையப்பகுதியில் இருக்கிறது. இளைஞர்கள்லாம் சேர்ந்து இந்த குளத்தை மிக அருமையான முறையில் புனரமைச்சு இப்போ ரொம்ப சீரும் சிறப்புமாக வச்சுருக்காங்க. கொடி மரத்தை பார்க்குறோம். கொடிமரத்தினுடைய உச்சியிலே இப்போ கும்பாபிஷேகம் முடிந்து பிரம்மோற்சவம் நடந்து வருவதனால கொடியேற்றப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கிறோம். இப்போ கருடாழ்வார் அவருடைய சன்னதி. கருடாழ்வாரை தரிசித்து இந்த கோயிலை பற்றிய சிறப்புகளை பார்ப்போம்.
நிறைய சிறப்புகள் இருக்கிறது இந்த கோயிலில், சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் முக்கியமானது மிக சிறப்பு வாய்ந்தது இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம், அழகிய வேலைப்பாடுகளுடன் இருக்கக்கூடிய பரமபத வாசல். இந்த பரமபத வாசல் சிறப்பு என்னென்னா, கோயில் ராஜகோபுரம் ஒரு திசையிலையும் பரமபத வாசல் வேறொரு திசையிலையும் இருப்பது நிறைய கோயில்களில் இருக்கும். இங்கே வடக்கு நோக்கி ராஜகோபுரமும் பரமபத வாசலும் ஒரே திசையில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த கோயில் விமானத்தை இப்போ பார்த்து வருகிறோம். உத்தரகோட்டி விமானம், சக்கரார்த்திரி விமானம், வியோமகார விமானம் என்று அழைக்கப்படுகிற விமானத்தின் கீழே மூலவர் ஆதி பரதர் இங்கே வந்து எழுந்தருளியிருக்கிறார். மிக அருமையான ஒரு திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி நாலாவது திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வாரால் பெய்யாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துக்கு ஒரு சிறப்புகளில் ஒன்று பார்த்திங்கன்னா, மூலவருக்கு மங்களாசாசனம் தனிப்பாடலாக பாடியிருக்காங்க, தாயாருக்கு மங்களாசாசனம் தனியாக பாடியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாக சொல்லப்படுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த திவ்ய தேசத்தில் மட்டும்தான் மூலவர் வந்து எட்டு கரங்களுடன் ஒவ்வொரு கரங்கள்லையும் ஒவ்வொரு ஆயுதங்களை ஏற்றி கொண்டு இருப்பதாக இருக்கிறார். தொண்டை மண்டல வைணவ திருத்தலங்களில் இந்த ஒரு வைணவ திருத்தலத்தில் தான் பரமபத வாசல் இருக்கிறது அப்படின்றதும் இந்த கோயிலுக்கு ஒரு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயம். மேற்கு நோக்கிய வகையில் இருக்கக்கூடிய இந்த மூலவர் அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய வரலாறுகளை, இரண்டு வரலாறுகள் முக்கியமாக சொல்லுவாங்க. அதில் முதலாவது வரலாறாக சொல்லப்படுவது, பிரம்மன் வந்து தனக்கு இந்த பூ உலகில் விக்கிரக வழிபாடே இல்லை, வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதுக்காக யாகம் செய்வதாக kanchipuram த்தில் செய்கிறாரு. அவருக்கு உறுதுணையாக திருமால் உதவி செய்வதற்காக இருக்கிறார். தன்னுடைய அனுமதியும் துணையும் இல்லாமல் அவர் யாகம் செய்கிறார்ன்ற கோபத்தில் கலைமகள் என்ன பண்ணுறாங்கன்னா, காளியை உருவாக்கி காளியுடன் சில அரக்கர்களை அனுப்பி பிரம்மனுடைய யாகத்தை தடை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ திருமால் அவர்கள் எட்டு சக்கரங்களுடன் எட்டு கரங்களில் சங்கு சக்கரம் போன்ற எட்டு ஆயுதங்களை எட்டு கரங்களில் பெற்றக்கூடிய அந்த அஷ்டபுஜத்திலும் அஷ்ட ஆயுதங்களை கொண்டு காளியையும் சித்திரை ரோகிணி அன்று சம்ஹாரம் செய்து அரக்கர்களை அழித்து பிரம்மாவினுடைய யாகத்திற்கு உறுதுணையாக இருந்தார் என்பது இந்த கோயிலினுடைய ஒரு சிறப்புகளே சிறப்பு. இங்கே இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உற்சவர் இருக்கக்கூடிய மூலவர் இருக்கக்கூடிய அந்த பரமபத வாசலிலிருந்து வந்தால் வரக்கூடியது. ஆனால் பெரும்பாலும் வந்து அந்த வழியாக வருவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அன்று வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் அதுக்கான அனுமதி இருக்கும். மற்ற நாட்களில் நம்ம வேறு பக்கமாக சுற்றி வரணும். பூமாதேவி அவர்களை இங்கே அரக்கர்கள் அழிக்க வரும்போது அவர்களை காப்பாற்றியதனால பூமாதேவியை காற்றார் அரக்கர்களை அழிச்சு என்பதனால பூமாதேவியை காட்டுறதுனால காப்பாறக்கத்தில் பூவராக சுவாமிக்கு ஒரு கோயில் இருக்கும். சித்திரை ரோஹிணியில் காளி அவர்களை அடக்கியதன் காரணமாக காளி அம்மாளுக்கும் இங்கு வந்து ஒரு சன்னதி இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது.
ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். இது முற்காலத்தில் ஆதிகேசவர் பெருமாள் அப்படின்னு தான் மூலவர் பேர் அளிக்கப்பட்டதாகவும், பிற்காலத்தில் மங்களாசாசனம்லாம் செய்யப்பட்ட பிறகு வந்து அஷ்டபுஜ பெருமாள் என்றதாகவும், திரு அஷ்டபுஜக்கரம், திருவட்டபுயம் என்று பிற்காலத்தில் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இது. தாயார் பார்த்திங்கன்னா அலமேல் மங்கை பத்மா பத்மாசனி என்று சொல்லக்கூடிய பேரை உடையவர். தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி. விமானம் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரகோட்டி விமானம், அங்குரார்ப்பண விமானம், விவகார விமானம் என்று சொல்லக்கூடிய மிக அருமையான பெயருடைய விமானம், சிறப்பு வாய்ந்த விமானம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சிறப்பு வாய்ந்த திவ்ய தேசம். தொண்டை மண்டல திவ்ய தேசங்களில் இங்கே மட்டும்தான் பரமபத வாசல் இருக்கிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எட்டு கரங்களை உடைய ஒரே பெருமாள் மூலவர் பெருமாள் இவர் தான். இது போல் ஒன்றும் திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், மணவாள மாமுனிகள் என்பதால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு திவ்ய தேசம். தாயாருக்கு தனியாக மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திவ்ய தேசம். அனைவரும் கட்டாயம் kanchipuram த்திற்கு வரும்போது வைணவ திருத்தலங்களை பார்க்கும்போது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததான இந்த அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயிலையும் நாம் தரிசனம் செய்யணும், அவருடைய அருளை பெறணும் என்று வேண்டி பெருமாளுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையினுடன் அடியேன் இந்த வீடியோ தொகுப்பை உங்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.